ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. அது ஒரு நியூஸ் இல்லை, ரெண்டு நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடல. ஸோ எல்லாரும் வந்து எப்படி இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. என்ன அந்த நியூஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆதார் ஒர்க்கு பற்றி வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட் பேட்ச், செகண்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் ஒர்க்குக்கு தன்னார்வலர்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் பேட்ச் அண்ட் செகண்ட் பேட்ச்சில் செலக்ட் ஆன தன்னார்வலர்களுக்கு நாளையிலேருந்து வந்து ட்ரைனிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 டேஸ்க்கு வந்து ட்ரைனிங் நடக்க போகுது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏற்கனவே வந்து நம்ம கேட்டிருந்த வரைக்கும் ஒரு 6 மாதம் டெம்பரவரியாக இந்த ஆதார் ஒர்க் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் அதுக்கான ஊதியம் எல்லாமே கூட வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதை பொறுத்து அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பெர்மனன்ட் ஜாபாக இருக்கும் அண்ட் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் வந்து சேலரியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்குது தன்னார்வலர்களுக்கு. இதை பற்றின அறிவிப்பு வந்து கூடிய விரைவிலேயே வந்து வெளியிடுவாங்க. அண்ட் செகண்ட் ரொம்ப ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து நம்ம நிறைய பேர் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து நமக்கு மிஸ் ஆகுது, எப்போ வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் வந்தது எல்லாமே நம்ம சொல்ல போனால் டெம்பரவரி ஜாப் தான். ஒரு 2 மந்த்ஸு இல்லை ஒரு 10 டேஸ் இல்லை 1 வீக் அந்த மாதிரி ஜாப் தான் வந்துச்சு. ஸோ அதில் ஒரு சில பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அவங்க ஒர்க் பண்ணாங்க. கிடைச்சவங்களுக்கே கூட வந்து திரும்பி கிடச்சிது, நிறைய பேருக்கு வந்து கிடைக்காம போச்சு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெரிய வேலை வாய்ப்பு வரப்போகுது. அதுவுமே வந்து 50,000 பேருக்கு வந்து கணினி தகுதி தேர்வு அடிப்படையில். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு சிஸ்டம் ஒர்க்காக தான் வந்து இருக்க போகுது. இனிமேல் நம்ம எந்த ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணாலும் கண்டிப்பாக சிஸ்டம் நாலேஜ் தேவை தான். ஏன்னா எல்லாமே வந்து ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆன்லைன் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக சிஸ்டம் நாலேஜ் நமக்கு தேவை. அப்போ அந்த சிஸ்டம் நாலேஜ் உள்ள ஆளுங்களாம் வந்து இப்போது தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதுவுமே அடுத்த வாரத்துலேயே வந்து ஒரு 50,000 பேருக்கு வந்து எக்ஸாம் வச்சு அதில் வந்து ஒரு 20,000 பேருக்கு மேலே செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பெர்மனெண்ட்டான ஒரு ஜாபாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு தான் நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மேபி மற்றவங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு தான் இது ப்ரைமரி இம்பார்ட்டன்ஸ். அதிலேயே தன்னார்வலர்கள் பிஇ, எம்இ இல்லை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேஸ் பண்ணி பிஎஸ்சி, எம்எஸ்சி இல்லை டிப்ளமோ கோர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஜிடிசிஏ பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படித்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது அப்படின்னா, இல்லை வந்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டாவது அவங்க வந்து பண்ணியிருக்கலாம். 12th முடிச்சிட்டோ இல்லை 10th முடிச்சிட்டோ வந்து அவங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது வந்து பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களுக்கு இல்லை இந்த மாதிரி படிப்பு படித்தவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்க போகுது. இது வந்து நெக்ஸ்ட் வீக்கே இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். அதில் வந்து ஒரு 20,000 ப்ளஸ் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிக்ஸடாக வந்து அவங்களுக்கு ஒரு சேலரி மந்த்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா தன்னார்வலர்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அதே போல் நீங்களும் ப்ரே பண்ணுங்கள். அண்ட் இதனுடைய டீட்டெயிலான நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவிலேயே வந்துடும். ஏன் இன்றைக்கி இல்லை நாளைக்கு கூட வந்து வரலாம். ஸோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் உண்மையான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நிறைய குரூப்பில் ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே வந்து வந்திருக்கும். ஸோ எல்லாருமே இந்த ஜாப்க்காக வெயிட் பண்ணுவாங்க. எல்லாருமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸும் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நாலேஜ் கேதர் பண்ணுங்கள். எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு தெரியல, இருந்தாலும் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக வந்து ஏதாவது கொஷின்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். All the best and thank you.